Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருத்தவங்களுடைய உண்மையான முகம் வந்து தெரியணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உங்ககிட்ட இப்போ பழகிட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்களுடைய ட்ரூத்தை வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியல. எதையோ என்கிட்ட மறைக்கிற மாதிரி இருக்குது. அந்த பர்சன் வந்து எங்கிட்ட உண்மையாக இருக்காங்களான்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ ஒரு தேர்ட் பர்சனுடைய சுச்சுவேஷன், அதாவது ஒரு thirdperson வந்து உங்ககிட்ட ஏதாவது மறைக்கிறாங்க, அவங்களுடைய உண்மையான முகம் வந்து உங்களுக்கு தெரியணும். இல்லை நீங்கள் பழகிட்டு இருக்கக்கூடிய உங்கள் பர்சன் கூட இன்னொரு thirdperson இருக்காங்க, அப்படி இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னாலும் இதை பயன்படுத்தலாம். யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இதை செஞ்சீங்கன்னா வேலை செய்யாது. நீங்கள் பேசி இருக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனுடைய லைஃப்பில் ஒரு thirdperson இருக்காங்க அப்படின்னா அந்த thirdperson இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி அவங்க எந்த உறவுன்னு நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம். இதை நீங்கள் பிலீவ் பண்ணீங்க அப்படின்னா 100% இது உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை, இந்த 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் இதை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் 11 மணியில இருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி தான் இதை நீங்கள் செய்யணும். A4 sheet paper உங்களுக்கு தேவைப்படும். இதில் நீங்கள் Black colour அல்லது ப்ளூ கலர் பென் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடை நைட்டு வந்து 11 மணிலேருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்போ அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில் உட்காந்துட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா யாருக்காக இதை செய்ய போகிறீங்களோ, அதாவது அந்த நபரை வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்போ ஒரே நேரத்தில் 2-3 நபர்களுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. யாராவது ஒரு நபருக்கு முதல்ல நீங்கள் பயன்படுத்துங்க, அதுக்கப்புறமா அடுத்த நபருக்காக இதை நீங்கள் பயன்படுத்துங்க. பேப்பரில் இதை நீங்கள் வரையணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. அந்த பர்சனை நினச்சிக்கிட்டே நீங்கள் இதை வரையணும். இப்போ உங்களுக்கு தேர்ட் பர்சனுடைய முகம் தெரியாமல் இருக்கலாம், தேர்ட் பர்சனுடைய பேர் தெரியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறப்போ நீங்கள் உங்கள் பர்சனை நினச்சிட்டு உங்கள் பர்சனுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய தேர்ட் பர்சனை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறப்போ உங்கள் பர்சனை நினச்சிட்டு அந்த thirdperson யார் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் வரையணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. இந்த ஸ்விட்ச் வேர்டை தான் நீங்கள் இப்போ எழுதணும். Reveal, unmask, restore, truth, Apsara now. இந்த ஸ்விட்ச் வேர்டை எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த பர்சனுடைய பேர் தெரியும் அப்படின்னா கீழே அவங்களுடைய பேரை வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கப்புறமா இதை சுற்றி ஒரு ரவுண்டு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுடைய கைகளால் தான் நீங்கள் ரவுண்டு போடணும், வளையல் வேறு எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது.
இப்போ நீங்கள் இதை வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஸ்விட்ச் வேர்டை ரிப்பீட்டடாக நீங்கள் 108 முறை நீங்கள் சொல்லணும். அதில் என்ன ஸ்விட்ச் வேர்டை எழுதியிருக்கீங்களோ அதை ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு இந்த பேப்பருக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த பேப்பரை வந்து 3 அல்லது 4 மடிச்சுட்டு நீங்கள் தூங்கக்கூடிய உங்களுடைய தலகாணிக்கு அடியில் நீங்கள் வச்சுருங்க. 1 வீக் அப்படியே இருக்கட்டும். 7 நாட்கள் அப்படியே நீங்கள் வச்சுக்கணும். 8வது நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேப்பரை நைட்டு 11 மணிலேருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இதை நீங்கள் எரிச்சிருங்க. பெண்கள் தீட்டு சமயத்தில் செய்யலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு செய்யலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா குளிச்சுட்டு அல்லது உடம்புக்கு குளிச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. முதல்ல நீங்கள் ஒரு நபருக்காக தான் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறமா 1 வீக்குக்கு அப்புறமா நீங்கள் அடுத்த ஒரு நபருக்காக பயன்படுத்திக்கோங்க. இதை நீங்கள் எழுதுகிறப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினச்சிக்கிட்டே முழுமையாக நம்பி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா 8வது நாளுக்குள்ளாடி இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.